பெற்றோராக இருப்பது வாழ்க்கையின் மிக ஆழமான பயணங்களில் ஒன்றாகும். இது தினசரி சவால்கள் மற்றும் வளர்ச்சிக்கான எண்ணற்ற வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. குழந்தைகளுக்கும் அவர்களை வழிநடத்தும் பெரியவர்களுக்கும். குடும்பத்தை வளர்ப்பதில் ஏற்பட்ட குழப்பத்தில் உங்கள் குழந்தையின் கவனத்தை ஈர்க்க அல்லது வீட்டில் ஒழுங்கை பேணுவதற்கு உங்கள் குரலை உயர்த்துவது மட்டுமே வழி என்று நம்புவது எளிது. ஆனால் அறிவியல் மற்றும் அனுபவம் வேறு உண்மையை வெளிப்படுத்துகின்றன. அமைதியான பெற்றோராக இருப்பது சாத்தியமானதல்ல, அது உண்மையில் மிகவும் பயனுள்ளதாகும். மன அழுத்தமான தருணங்களில் நாம் எவ்வாறு குழந்தைகளுக்கு பதிலளிப்போம் என்பது அவர்களின் உணர்ச்சி வளர்ச்சி, சுயமதிப்பு மற்றும் எங்கள் குடும்ப வாழ்க்கையின் மொத்த சூழலுக்கு அடித்தளமாக அமைகிறது. ஒரு சாதாரண குடும்ப காட்சி கற்பனை செய்யுங்கள். காலை வேகமாக ஓடுகிறது, அனைவரும் வெளியேறத் துடிக்கிறார்கள். உங்கள் குழந்தை ஒரு கண்ணாடி பாலை கவிழ்த்து விடுகிறது. அந்த தருணத்தில் கோபம் எழுகிறது. நீங்கள் குரல் உயர்த்தி சத்தம் செய்யும் நிலைக்கு வரலாம். இது பரிச்சயமானது, கூடவே இயல்பானது கூட இருக்கலாம். ஆனால் குரல் உயர்த்துவதற்கு பதிலாக ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்து அமைதியாக பதிலளித்தால் என்ன ஆகும்? இந்த சிறிய மாற்றம் உங்கள் குழந்தையின் வளர்ச்சியின் ஒவ்வொரு அம்சத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. குழந்தைகள் இயற்கையான கவனிப்பவர்கள். அவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு அல்லது தங்கள் எதிர்வினைகளை கட்டுப்படுத்துவதற்கு முன்பே நீங்கள் மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறீர்கள், தவறுகளை எப்படி கையாள்கிறீர்கள் மற்றும் மோதலை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதை அவர்கள் கவனிக்கிறார்கள். நாம் கத்தும்போது தவறுகளை அவமானம் மற்றும் பயத்துடன் தொடர்பு படுத்துவதை குழந்தைகளுக்கு கற்பிக்கிறோம். தவறுகள் மறைக்க வேண்டியவை என்று, கற்றுக்கொள்ள வேண்டியவை அல்ல என்று தவறான செய்தியை நாம் அனுப்புகிறோம். மாறாக நாம் அமைதியாக பதிலளிக்கும் போது நம்பிக்கை, மன உறுதி மற்றும் உணர்ச்சி பரிபகுவை வெளிப்படுத்துகிறோம். தவறுகள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும் என்பதை, அவற்றை எப்படி கையாள்வது என்பது முக்கியம் என்பதை நாம் குழந்தைகளுக்கு காட்டுகிறோம். அமைதியான பெற்றோராக இருப்பது மூன்று முக்கிய தூண்களை கொண்டுள்ளது. கட்டுப்பாட்டுக்கு பதிலாக இணைப்பு, எதிர்வினைக்கு பதிலாக ஒழுங்கு மற்றும் தண்டனைக்கு பதிலாக வழிகாட்டுதல். இந்த தூண்களை விரிவாக ஆராய்வோம். முதல் தூண், கட்டுப்பாட்டுக்கு மாறாக தொடர்பு, உங்கள் குழந்தையுடன் ஒரு வலுவான உணர்ச்சி பிணைப்பை உருவாக்குவதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குழந்தைகள் தங்களை பார்க்கப்படுகிறார்கள், கேட்கப்படுகிறார்கள் மற்றும் மதிக்கப்படுகிறார்கள் என்று உணரும்போது வளரும். உங்கள் உறவு பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டால் குழந்தைகள் ஒத்துழைக்கவும், நேர்மையாக தொடர்பு கொள்ளவும், ஆரோக்கியமான சுய உணர்வை வளர்க்கவும் அதிக வாய்ப்பு உள்ளது.
ஒவ்வொரு செயலையும் கட்டுப்படுத்த முயற்சிப்பதற்கு பதிலாக அமைதியான பெற்றோராக இருப்பது தொடர்பை முன்னுரிமை கொடுக்க அழைக்கிறது. குழந்தைகள் பயமின்றி தங்களை வெளிப்படுத்தக்கூடிய பாதுகாப்பான இடத்தை உருவாக்குகிறது. இரண்டாவது தூண், எதிர்வினையை கட்டுப்படுத்தல். உங்கள் குழந்தையின் நடத்தை குறித்து கவலைப்படுவதற்கு முன் உங்கள் சொந்த உணர்வுகளை நிர்வகிப்பதை குறிக்கிறது. இது பல பெற்றோருக்கு மிகவும் கடினமான பகுதியாகும். உங்கள் குழந்தையின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டும்போது அதிர்ச்சியுடன் உடனடியாக பதிலளிப்பது எளிது. ஆனால் உங்கள் சொந்த உணர்ச்சி நிலையை கட்டுப்படுத்த ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்வது கோபத்தால் பதிலளிப்பதற்கு பதிலாக சிந்தனையுடன் பதிலளிக்க உதவுகிறது. இது உங்கள் குழந்தைக்கு தன்னியக்கத்தை மாதிரியாக காட்டுவதோடு மட்டுமல்லாமல் தொடர்பு வழிகளை திறந்ததும் மரியாதையுடனும் வைத்திருக்க உதவுகிறது. மூன்றாவது தூண், தண்டனைக்கு பதிலாக வழிகாட்டல். கவனத்தை தண்டனை நடவடிக்கைகளிலிருந்து கற்பிக்கும் மற்றும் வளர்ப்பதற்கான முறைகளுக்கு மாற்றுகிறது. அச்சுறுத்தல் அல்லது தண்டனை அளிப்பதற்கு பதிலாக அமைதியான பெற்றோராக இருப்பது உங்கள் குழந்தையை புரிதல், வளர்ச்சி மற்றும் பொறுப்புக்கு தள்ளும் வழிகாட்டுதலாகும். தவறுகள் அவமானத்திற்கான காரணமாக அல்ல, கற்றல் வாய்ப்புகளாக மாறுகின்றன. இந்த அணுகுமுறை குழந்தைகள் பயப்படாமல் உள்ளார்ந்த ஒழுக்கத்தை வளர்க்க ஊக்குவிக்கிறது. ஒரு உண்மையான உதாரணத்தை பரிசீலிக்கவும். ஆறு வயது ஒலிவியா தன்னை தானே பால் ஒரு கண்ணாடியில் ஊற்றிக் கொண்டிருக்கிறாள். நீங்கள் கவனமாக இருக்க சொல்லியிருந்தாலும் அவள் தவறுதலாக அதை சமையலறை தரையில் முழுவதும் ஊற்றிவிடுகிறாள். எத்தனை முறை கவனமாக இருக்க சொன்னேன், நீ எப்போதும் கேட்க மாட்டே என்று குரல் எழுப்பும் உணர்வு எழும். இந்த பதில் பொதுவானதாக இருந்தாலும் அது ஒலிவியாவை கவலைக்கிடமாகவும் அவமானமாகவும் உணர வைக்க வாய்ப்பு உள்ளது. அவள் எதிர்காலத்தில் பிழைகள் செய்யும் பயத்தில் புதிய விஷயங்களை முயற்சிக்க விரும்பாமல் இருக்கலாம். இப்போது ஒரு அமைதியான பதிலை கற்பனை செய்க. கிண்ணம் கவிழ்ந்து போனது போல இருக்கிறது. தவறுகள் நிகழக்கூடும். ஒரு துணியை எடுத்துக்கொண்டு ஒன்றாக சுத்தம் செய்வோம். ஒலிவியா பாதுகாப்பாகவும் ஆதரவு பெற்றதாகவும் உணர்கிறாள். மேலும் சுத்தம் செய்வது எப்படி என்பதையும் தவறுகள் கற்றலின் ஒரு பகுதியாக இருப்பதையும் கற்றுக்கொள்கிறாள். அவள் தவறுகள் செய்வதிலிருந்து நிலைத்திருக்கும் அவமானம் அல்லது பயம் இல்லாமல் இருக்கிறாள். ஒரு அமைதியான பெற்றோராக மாறுவது ஒரு பயணம், ஒரு இலக்கு அல்ல. ஆரம்பிக்க மிகவும் சக்தி வாய்ந்த வழிகளில் ஒன்று உங்கள் குரல் எழுப்பும் ஆசை எப்போது மற்றும் ஏன் எழுகிறது என்பதை அதிகரித்து அறித அறிதலாகும். அடுத்த மூன்று நாட்களுக்காக ஒரு குறிப்பு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளவோ அல்லது உங்கள் தொலைபேசியில் உள்ள குறிப்பு செயலியை பயன்படுத்தவோ முயற்சிக்கவும். ஒவ்வொரு முறையும் குரல் எழுப்ப விரும்பும் போது இடைநிறுத்தி நேரம், என்ன காரணம், நீங்கள் எப் எப்படி பதிலளித்தீர்கள், உங்கள் குழந்தை எப்படி பதிலளித்தது என்பவற்றை குறித்துக் கொள்ளுங்கள். சில நாட்களுக்கு பிறகு உங்கள் குறிப்புகளை மீண்டும் பாருங்கள். குரல் எழுப்புவது குறிப்பிட்ட சில வழக்கங்களில், உதாரணமாக படுக்கை நேரம் அல்லது வீட்டுப்பாட நேரத்தில் அதிகமாக நிகழ்கிறதா?
விழிப்புணர்வு என்பது அர்த்தமுள்ள மாற்றத்துக்கான முதல் படியாகும். கோபம் எழும்பதை உணரும்போது நிறுத்தி மூச்சு விடு என்ற முறையை பயிற்சி செய்யுங்கள். ஒரு வினாடி மட்டும் நிறுத்தி நிம்மதியாக மூச்சு விடத் தொடங்குங்கள். மூன்று மெதுவான ஆழமான மூச்சுகளை எடுத்து உங்கள் மனதில் இது கடினம், ஆனால் நான் கற்றுக்கொள்கிறேன் அல்லது நான் அமைதியை தேர்ந்தெடுக்க முடியும் போன்ற அமைதியான வாசகத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இந்த எளிய செயல்முறை எதிர்வினை பெற்ற பெற்றோராக செயல்படுவதை தடுக்க உதவுகிறது மற்றும் காலத்துடன் உங்கள் பதிலளிக்கும் முறையை மாற்றுகிறது. நீங்கள் இதை அதிகம் பயிற்சி செய்தால் சவாலான தருணங்களில் அமைதியை அடைவது எளிதாகும். நினைவில் வையுங்கள், அமைதியான பெற்றோராக இருப்பது ஒருபோதும் கோபமாகவோ அல்லது மனச்சோர்வாகவோ இருக்காமை அல்ல. அந்த உணர்வுகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிப்பீர்கள் என்பதை தேர்வு செய்வதே ஆகும். எல்லோரும் சில நேரங்களில் கோபமடைகிறார்கள். மிக முக்கியமானது உங்கள் சிந்தனை பழுது பார்க்கும் மனப்பான்மை மற்றும் வளர்ச்சி. நீங்கள் கோபமடைந்தால் உங்கள் குழந்தைக்கு மன்னிப்பு கேட்க தயங்க வேண்டாம். ஒரு எளிய நான் கத்தினேன் என்பதில் மன்னிக்கவும், நான் மனச்சோர்வாக இருந்தேன், ஆனால் என் குரலை உயர்த்தக்கூடாது என்றது பணிவும் உணர்ச்சி நேர்மையும் காட்டும். இது உங்கள் குழந்தைக்கு அனைவரும் தவறுகள் செய்யும் என்பதை மற்றும் உறவுகள் அன்பும் பொறுப்பும் கொண்டு பழுது பார்க்கப்படலாம் என்பதை கற்றுத்தருகிறது. குழந்தைகள் நீங்கள் அவர்களுக்கு பேசும் வார்த்தைகளை நம்புவார்கள். புரூக் ஹாம்ப்டன் அழகாக நினைவூட்டுகிறார், உங்கள் குழந்தைகளிடம் அவர்கள் உலகிலேயே அறிவாளிகள், அன்பானவர்கள், அழகானவர்கள் மற்றும் மாயாஜால மனிதர்கள் என்று பேசுங்கள். ஏனெனில் அவர்கள் நம்புவதுதான் அவர்கள் ஆகும். உங்கள் அமைதியான இருப்பு உங்கள் குழந்தையின் சுய கருத்து, நம்பிக்கை மற்றும் உறுதியை உருவாக்க உதவுகிறது. நீங்கள் அமைதியான பெற்றோராகவும் பாதையில் பயணம் செய்யும் போது உங்களுக்கு கருணை காட்டுங்கள். நீங்கள் சில நேரங்களில் குறைவாக செயல்படலாம், அது சரி. ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்ய, சிந்திக்க மற்றும் இணைக்க புதிய வாய்ப்பு தருகிறது. காலப்போக்கில் உங்கள் வீடு அமைதியாக உணரப்படும், உங்கள் குழந்தையுடன் உள்ள உறவு ஆழமாகும் மற்றும் நீங்கள் மற்றும் உங்கள் குழந்தை இருவரும் வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத சவால்களை நம்பிக்கையுடனும் கருணையுடனும் சமாளிக்க சிறந்த முறையில் தயாராக இருப்பீர்கள். அமைதி என்பது வெறும் பெற்றோராகும் தந்திரம் அல்ல. அது உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நீங்கள் கொடுக்கும் ஒரு பரிசு ஆகும்.